குருவே சரணம். முத்திரையெல்லாம் செஞ்சால் பணம் கிடைக்குமா? முத்திரைகள் செஞ்சால் உடம்புல இருக்க நோய் சரியாயிருமா? முத்திரைகள் செஞ்சால் நான் நினைச்சது கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருந்தா, இந்த மாதிரி பலன்களெல்லாம் முத்திரைகள் கொடுக்குமாங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்தா, நீங்கள் தான் நான் தேடக்கூடிய நபர். ஒரு முத்திரையை எப்படி செய்யணும், எப்போ செய்யணுங்கிற அந்த சூத்திரம் மட்டும் தெரிஞ்சு செஞ்சோம் அப்படின்னா முத்திரைகள் மிக கண்டிப்பாக பலன்களை கொடுத்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது எப்படி வைக்கணும், எப்போ வைக்கணும், அது வைக்கிறதுக்கான பிரயோகம் செய்யறதுக்கான சூத்திரங்கள் என்ன, அவ்வளோதான். இது தெரிஞ்சால் நீங்கள் எப்படிப்பட்டவர்னெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. பதினைந்து முதல் நாற்பத்தி ஐந்து தினங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் மாற்றிட முடியும். ஒரு சில அடிப்படை பாதிப்புகளையெல்லாம் ஒரே நாளில் ஒரே சிட்டிங்கில் கூட முத்திரைகள் மூலமாக ரெக்கார்ட் பிரேக் பண்ணுற மாதிரி குணப்படுத்திட முடியும். பாருங்க, இது எல்லாமே நம் சபையை சேர்ந்த, நம்ம சபையில் பயிற்சிகள் எடுத்தவங்க கொடுத்த ரெக்கார்டு. இத்தனை பேருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகளை எல்லாம் முத்திரைகள் சரி செஞ்சு கொடுத்துருக்குங்கிறதுக்கான ரெக்கார்டு. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடம்புல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருப்பினும் அதை சரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா முத்திரைகள், மேஜிக் முத்திரைகள் ஒரு முறை சந்தித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். குருவே சரணம்.